அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான சுக்கா ரெசிபி செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவு மீல் மேக்கரை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்க தண்ணியை இதில் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா ஊறி வரட்டும். இப்போ நல்லா ஊறி இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு தட்டில் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் கார்டன் இருந்துச்சுன்னா செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா நல்லா ஒரு டானிக்காக இருக்கும். ஸோ இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்தது எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதே மெத்தடே நீங்கள் நான்வெஜ்க்கு ட்ரை பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இது நல்லா மேரினேட் ஆகி இருக்கட்டும். ஒரு முப்பது நிமிஷமாவது மேரினேட் ஆகியிருந்தால் நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து இப்போ கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரொம்ப பெரிய சைஸ் தக்காளி வேணால், தக்காளியோட புளிப்பு இதில் கம்மியாக இருக்கணும். கூடவே அரை டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம இதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். தண்ணி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் இப்போ போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதனால் வந்து காரம்லாம் தெரியாது. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா ட்ரையாக வந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லா வகையான சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட ரொம்ப நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.